பிரியா, பிரியா, சீக்கிரம் வாமா, டைம் ஆச்சு.
என்னப்பா சந்தோஷ் வேணும்? பிரியாவை கூப்பிட்டுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா தான்.
வந்துட்டேன்.
எவ்வளவு நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், இவ்வளோ நேரம் ஆச்சா மேடம் இங்கே வர்றதுக்கு? சரிடா, போயிட்டு வரட்டுமா?
இந்தாங்க, உங்களுக்கு லஞ்ச் தாங்க பேக் பண்ணிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க.
என்னது லஞ்சா?
ம்.
ஆனா ஒன்று பிரியா, மேரேஜ்க்கு அப்புறம் தான் டெய்லி லஞ்ச் எடுத்துட்டு போறேன். அதுக்கு முன்னாடிலாம் அங்கே கேன்டீன்ல தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ம்.
கொழுப்பை பத்தியா இவனுக்கு? இவனுக்கெல்லாம் நான் சமைச்சு கொடுக்கணுமா? பொண்டாட்டி வந்துட்டா இல்லை, சமைச்சு கொடுத்தா எடுத்துட்டு போ. இதில் சைடில் என்ன வேறு ஜாடை பேசுகிறான். அதான் சந்தோஷ், இனிமே நான் இருக்கேன்ல, உங்களுக்காக நான் செய்யாமல் யார் செய்வாங்க? இந்தாங்க எடுத்துட்டு போங்க. சந்தோஷ், என்னது இது? கையெடுங்க, நம்ம ஹாலில் இருக்கோம், அக்காலாம் இருக்காங்க.
யார் இருந்தா எனக்கு என்னடி குட்டிமா, நான் ஏன் பொண்டாட்டியை கொஞ்சுறேன்?
ரொம்ப தான். இங்கே ஒருத்தி உக்காந்துருக்கிறது தெரியுதா பாரு, வெக்கமே இல்லாமல் நடு ஹாலில் நின்றுட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. ஏம்மா பிரியா? சொல்லுங்கக்கா. கல்யாணம் இவ்வளோ நாள் ஆச்சுல்ல, இன்னும் புருஷனை பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டு இருந்தா நல்லாவாமா இருக்கு? இது ஒன்றும் பட்டணம் கிடையாது, கிராமம். எங்கெங்கே மரியாதை கொடுக்கணுமோ அங்கங்கே மரியாதை கொடுத்து பேசி பழகிக்கோ. என்னத்தை சொல்லி கொடுத்தாங்களோ உங்கள் வீட்டில். சரிங்கக்கா.
இங்க பாருங்க அண்ணி, ஏன் பொண்டாட்டி என்ன பேர் சொல்லி கூப்பிடுறா, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ ஒன்றும் மத்தவங்க முன்னாடி என்னைக்கே என்ன பேர் சொல்லி கூப்பிட்டதே இல்லை, எப்பயும் மரியாதையா தான் கூப்பிடுவா. நாங்க ரெண்டு பேர் இருக்கப்ப அவ என்னை எப்படினாலும் கூப்பிடலாம், அவளுக்கு இல்லாத உரிமையா என்ன? நீங்க ஒன்றும் இதுலலாம் தலையிட வேண்டாம்.
ம் ம் வந்துட்டான். நல்லதுக்கே காலம் இல்லைப்பா.
அவங்க பேசுறதெல்லாம் நீ பெருசாவே எடுத்துக்கூடாது குட்டிமா. உனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் கூப்பிடணும். நீ என்னை எப்பவும் எப்படி கூப்பிடுவியோ அப்படியே கூப்பிட்டாவே போதும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கிறதுக்காகலாம் நீ மாத்திக்க வேண்டாம். ம்.
சரிங்க.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താലെ പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா ആതിരരാവിലൊരമ്പിളിയാ.
சரி சரி, போதும் விடுங்க, அக்கா பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம ஹாலில் இருக்கோம், இது ஒன்றும் நம்ம ரூம் கிடையாது. விடுங்க, கிளம்புங்க சந்தோஷ், உங்களுக்கு டைம் ஆகலையா?
ம், கிளம்புறேன்டி. அவசியம் கிளம்பியே ஆகணுமா? இன்னைக்கு ஒரு நாள் நான் லீவ் போட்டுட்டுமா?
ம், அடி வாங்குவீங்க, முதல்ல கிளம்புங்க.
<laughs> சரிடி குட்டிமா, நான் போயிட்டு வரேன். இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே உனக்கு?
ம், ஆமாங்க.
சரி, பார்த்து பத்திரமா இரு, டைமுக்கு சாப்பிடு, ஒர்க் இருக்குன்னு சாப்பிடாம இருக்காத, சரியா? நான் போயிட்டு வரேன். பாய்டி செல்லக்குட்டி. உம்மா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கிளம்புங்க.
இப்போ ரொம்ப ஓவரா தாண்டி போற, போயிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன் இது.
ம், நீங்கள் முதல்ல கிளம்புங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பாய்.
<laughs> சரிடா, பாய்.
எல்லா ஃபைலும் எடுத்தாச்சு. ஓகே, கிளம்பலாம். எப்படியும் இன்னைக்கு அனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஸோ அவள் எப்படியும் வீட்டில் தான் இருப்பா, நாம மட்டும்தானே. ஆனால் அர்ஜுன் சும்மா சொல்லக்கூடாதுடா, பார்க்கவே நல்லா அழகாக தான் இருக்க. இன்னைக்கு எல்லா பொண்ணுங்களும் உன்னதான் சைட் அடிக்க போறாங்க. வா அனு.
இவர் என்ன ஆஃபீஸ்க்கு போகிறாரா இல்லை ஃபேஷன் ஷோக்கு போகிறாரு? இப்படி ரெடியாக கிளம்பியிருக்காரு. அதுவும் ஷர்ட்டில் ரெண்டு பட்டனை வேறு கழட்டி விட்டு ரெடியாயிருக்கீங்க. உள்ள ஒரு பனியன் கூட போடல உங்களை.
என்ன அனு பார்த்துட்டே இருக்க?
நீங்கள் எங்கே கிளம்பி நிற்கிறீங்க?
இது என்னடி கேள்வி, ஆஃபீஸ்க்கு தான்.
அப்புறம் எதுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க?
பாத்தியா அனு, உனக்கே பிடிச்சிருக்குல்ல? இன்னைக்கு நான் ரொம்ப அழகா இருக்கேன் தானே? இன்னைக்கு ஆஃபீஸ்ல எல்லாருக்கண்ணும் என் மேலதான் இருக்க போகுது.
என்ன சொன்னீங்க இப்போ? புரியலை.
என் பொண்டாட்டிக்கு பொசசிவ் நல்லா எட்டி பார்க்குது போலயே. இருடி வரேன். இல்ல செல்லம், நான் இன்னைக்கு ஹேண்ட்ஸமா இருக்கேன்ல, அதான் இன்னைக்கு ஆஃபீஸ்ல எல்லா பொண்ணுங்களும் என்ன பார்ப்பாங்கன்னு சொன்னேன். ஆமா தானே, நல்லா பார்க்குற மாதிரி அழகா இருக்கேன்ல இன்னைக்கு?
அப்படிலாம் ஒன்றும் தெரியல, எப்பயும் போல தான் இருக்கீங்க.
ஓ அப்படியா? அப்புறம் ஏன் நீ என்னை பார்த்துக்கிட்டே இருந்த?
அது சும்மா. ஆமாம், ஆஃபீஸ் தானே போகிறீங்க, எதுக்கு இப்போ ஷர்ட் பட்டன் ரெண்டு கழட்டி விட்டுருக்கீங்க? அது போட்டுட்டு போங்க.
அதானே பார்த்தேன்.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே.
ஏன் செல்லம், எனக்கு இப்படி இருக்கிறதாண்டி கம்ஃபர்டபுளா இருக்கு.
என்னது இப்படி போகிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது?
ஆமா, நாலு பொண்ணுங்க என்ன பார்த்தாங்கன்னா உனக்கு தானடி செல்லம் பெருமை.
புரியல, இதில் எனக்கு என்ன பெருமை?
இல்ல செல்லம், நம்ம புருஷனும் நாலு பேர் பார்க்குற மாதிரி நல்லா அழகா இருக்கான்னு உனக்கு தானே பெருமையா இருக்கும், அதான் சொன்னேன்.
ஓ அப்படி. அப்போது என்னையும் நாலு பேர் பார்த்தா?
ஏ நிறுத்துடி, நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லல.
அப்புறம் எப்படி உங்களை பார்க்கறது மட்டும் எனக்கு பெருமையாக இருக்கும்?
தப்புதாமா, தெரியாம சொல்லிட்டேன். இப்போ என்ன, உனக்கு பட்டன் போடணும் அவ்வளோதானே, போட்டுக்கிறேன்.
அது.
இப்போ எதுக்கு இவ இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறா? என்னன்னு நான் தான் போடுறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன, எதுக்கு இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறேன்?
சும்மாதான்.
அனு இதெல்லாம் பாரு, தப்பு.
அப்படியா? என்ன தப்பு?
இங்க பாரு செல்லம், இப்பெல்லாம் நீ ரொம்ப ஓவரா பண்ற, வர வர சரியே இல்லை பார்த்துக்கோ நீ.
அப்படியா? என்ன சரியில்லை?
ஐயோ வாய்ஸ் எல்லாம் மாத்தி பேசுறாளே, சோதிக்கிறாளே என்ன. நானே கட்டுப்பாடோட இருக்கணும்னு நினைக்கிறேன், இவ இருக்க விட மாட்டா போல.
என்னங்க பதிலே காணோம், என்ன சரியில்லைன்னு கேட்டேன்.
இல்ல செல்லம், எப்பவே நான் தான் உன்னை சீண்டுவேன், வர வர நீ தாண்டி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
அது ஏன்னா நான் உங்கள் பொண்டாட்டி.
அதனால
எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதான்.
என்னாச்சு இவளுக்கு? இவ பேச்சே சரியில்லை, ஆளே ஒரு தினுசா வந்து நிற்கிறாளே. ஒருவேளை இவளுக்கு எல்லாம் ஓகேவா இருக்குமோ?
என்னங்க பதிலே காணோம், யோசிச்சுட்டே இருக்கீங்க. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குதானே?
ஆமா அனு, உனக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் இருக்கு.
அப்புறம் என்ன?
இல்லை என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இந்த மாதிரி பிஹேவ் பண்றல்ல, அதான் என்னாச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது?
இல்லைம்மா, இத்தனை நாளாக நான் உன்னை சீன்றப்ப அமைதியாக இருப்ப, வேண்டான்னு விலகி விலகி போவ. இப்போ என்னன்னா நீயே நெருங்கி வரல, அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு. அப்புறம் என்ன?
அப்போ மேடம் எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட்டீங்க. ம்,
<laughs>
இந்த சிரிப்பே சம்மதத்துக்கான அறிகுறி, அப்படிதானே?
ம், ஆனால் இப்போ இல்லை.
அப்புறம்
ம், அது சர்ப்ரைஸ்.
ஏய், இதுல என்னடி சர்ப்ரைஸு?
அதெல்லாம் நான் சொல்கிறப்ப தான். இன்றைக்கி எனக்கு உங்ககிட்ட இருந்த அந்த பயம் தயக்கம்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். ஓகேவா? அதுக்காக முழுசாக அதுக்கு ஓகே சொல்லிட்டேன்லாம் இல்லை. நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ தான்.
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா. ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா.
சரி விடுங்க, நான் எதுக்கு வந்தேனே மறந்துட்டேன் பாருங்கள். இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வர முடியுமா?
வந்துட்டா போச்சு. மேடம் ஏதோ பிளான் வச்சிருக்கீங்க போல.
ஆமாம், ஈவினிங் ஒரு 4:30 5க்கெலாம் வீட்டில் இருக்க மாதிரி வாங்க.
அவ்வளோ சீக்கிரமாவா?
ஆமாம், ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம், வந்துருங்க.
எங்கே போகிறோம்?
அதெல்லாம் சொல்ல முடியாது, சர்ப்ரைஸ். நீங்கள் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் கண்டிப்பாக போகணும், வந்துருங்க.
ஓகே மேடம், என் செல்லக்குட்டி சொல்லி வராமல் இருந்தால் நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்துடுறேன்.
ம், அப்புறம் இன்றைக்கி ரெடியாக இருக்கீங்களே, அதே மாதிரி இனிமேல் ஷர்ட் பட்டனெல்லாம் கழட்டி விட்டுட்டு ஆஃபீஸ் போகணுன்னு நினச்சிங்க, அப்புறம் இந்த அணுவை வேறு மாதிரி பார்ப்பீங்க. இப்போ சிரிச்சிட்டே சொல்கிற மாதிரிலாம் அப்போ சொல்ல மாட்டேன், நல்லா டார் டாராக கிழிச்சி போட்டுருவேன். ஓகேவா?
என்னது?
சொன்னது புரியல?
புரிஞ்சது புரிஞ்சதுமா. இனிமே அந்த மாதிரிலாம் எதுவும் போட மாட்டேன், சரியா? இனிமே உனக்கு பிடிச்ச மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிறேன்.
ம், அது சரி சரி, கிளம்புங்க, டைம் ஆச்சு. சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், ஈவினிங் சீக்கிரம் வந்துடணும். ஓகே?
ஓகே டி செல்லக்குட்டி, போயிட்டு வரேன். பாய்.
இந்த பொண்ணு இங்கே தான் இருக்கா? இந்த பொண்ணை பார்த்ததுலேருந்து நமக்கு என்னமோ பண்ணுதே, என்னன்னு தெரியல. இந்த பொண்ணு கண்ணுல ஏதோ ஸ்பார்க் இருக்கு. ஹாய்.
ஹாய்.
என்னங்க இன்னைக்கு அதிசயமாக லேப்டாப்லாம் இல்லாமல் மொபைலை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க? யூஸ்வலாக நீங்கள் இந்த மாதிரி உட்கார மாட்டீங்களே, எப்பவும் ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் ப்ராஜெக்ட் விஷயமா டவுட் கேட்டிருந்தேன். அவள் வாட்ஸ்அப்பில் எல்லாம் சென்ட் பண்ணியிருக்கான், அதுதாங்க பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கும் ரொம்ப நேரம் அந்த லேப்டாப்பே பார்த்துட்டு இருக்க போர் அடிக்குதுங்க. அதான் கொஞ்ச நேரம் ஃபோன் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ல.
இல்லை, எப்பவும் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அனு சிஸ்டரும் நீங்களும் தான் பேசிகிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்னன்னா தனியாக உட்காந்துருக்கீங்க?
இல்லைங்க, அனுக்கும் ஒர்க் இருக்குல்ல, அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களும் பிஸி. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே நான் அப்படியே உட்காந்துருக்கேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. அப்புறம் உங்களுக்கு இங்கே எல்லாம் செட் ஆயிடுச்சா? எல்லாருமே உங்ககிட்ட நல்லா பழகுறாங்களே.
<laughs> எனக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கம் இருக்குல்லங்க. நானும் அர்ஜுனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அதனால சின்ன வயசுலேருந்தே எல்லாரையுமே எனக்கு தெரியும். நடுவில் கொஞ்ச நாள் டச் விட்டு இருந்தாலும் இப்போ எல்லாருமே நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் பரவாயில்லைங்க, நீங்கள் தெரியலனாலும் நல்லா சர்வை ஆயிட்டீங்களே, நல்லா போல்டாக தான் இருக்கீங்க. இப்படி தான் இருக்கணும் பொண்ணுங்கன்னா.
<laughs> அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான்லாம் ஒன்றும் போல்டெல்லாம் கிடையாது. இப்போ இது எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஊர், தெரிஞ்சவங்க இருக்கனால என்னால் சர்வைவ் ஆக முடியுது. நான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறேன். அதே தெரியாத இடத்துக்குலாம் போயிட்டு யாராச்சும் என்ன ஏதாவது சின்னதாக ஏதாவது சொன்னால் கூட என்னால் தாங்கிக்க முடியாது. ரொம்ப ஃபீல் பண்ணுவேங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் தப்பாலாம் அப்படி நினைக்க வேண்டாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் போல்டான பொண்ணெல்லாம் கிடையாது. எப்போவும் அனுவும் அர்ஜுனும் இவ்வளோ நேரத்துக்கு வந்துடுவாங்கங்க. ஜாலியாக எல்லோரும் 3 பேரும் உட்காந்து தான் பேசிட்டு அரட்டடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கி 2 பேரும் எங்கேயோ வெளியே போகிறாங்க போல். என்னையும் கூப்பிட்டாங்க. பட் ஆனால் அவங்க புதுசாக மேரேஜ் ஆகிருக்கு இல்லைங்க, எங்கேயாச்சும் ப்ரைவசி இருக்கணும்ல. அவங்க எங்கேயாச்சும் போவாங்க, நாமளும் நடுவில் போனால் நல்லாவா இருக்கும். அதனால் நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதான் <laughs> தனியாக உட்காந்துருக்கேன்.
ஓ ஓகே ஓகே. அப்போது நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலாம்ல? ஏன்னா எனக்குமே ரொம்ப போர் அடிக்குதுங்க. இன்னைக்கு நானும் சீக்கிரம் வந்துட்டேன். ஏன்னா ஒர்க் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. லேப்டாப்பில் தான் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால வந்துட்டேன். ரொம்ப ஒரு மாதிரியாக தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. அதான் சரி மேலே வந்து கொஞ்ச நேரம் ஃபோனாச்சும் யூஸ் பண்ணலான்னு வந்தேன். பார்த்தா நீங்களும் இங்கே உட்காந்துருக்கீங்க. எனக்கு கம்பெனி கொடுப்பீங்கல்ல? நானும் உட்காந்து பேசலாமா இல்லை?
அட இதில் என்ன இருக்குங்க, அர்ஜுனோட ஃப்ரெண்ட் எப்பயுமே எனக்கும் ஃப்ரெண்டு தான். So no problem.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?
நீங்கள் துபாயிலேருந்து வரீங்க, உங்களுக்கு இப்படி வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு போர் அடிக்கலையாங்க? எப்படி உங்களுக்கு அதுவும் வில்லேஜ் லைஃப் செட் ஆச்சு?
ஏங்க, நான் துபாயிலே இருந்தாலும் அங்கே யாரும் இங்கெல்லாம் பக்கத்துலலாம் பேசுகிற மாதிரிலாம் பேச மாட்டாங்கங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தான் இருப்பாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே போகிறது வர்றதுன்னு கொஞ்சம் ஜாலியாக போவேன். இங்கே எனக்கு இருக்கிறதே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி பிளேஸ் எல்லாமே எல்லாரும் சேர்ந்து பேசுகிறது ஜாலியாக இருக்குங்க. இங்கே கொஞ்ச நேரம் நமக்கு ரிலாக்ஸ் ஆகணும்னு வெளியே வந்து உட்காந்தா கூட நம்ம வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்களா, ஒரு 2 நிமிஷம் அங்கே நின்னாவே மைண்ட் ஃப்ரீ ஆகிடும். அவ்வளோ ஜாலியாக இருக்குது. அதனால தான் நான் இங்கே இருக்கேன்ப்பா. இன்னும் ஒரு 6 months 7 months வந்து ப்ராஜெக்ட் இங்கேருந்து பண்ணலான்னு எனக்கு பெர்மிஷன் இருக்குது. அதான் நான் இங்கேருந்தே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கேங்க. எனக்கு என்னமோ இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு.
பரவாயில்லையேங்க. யூஸ்வலாக ஃபாரின்லேருந்து வரவங்களுக்கு இங்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, எப்படா ரிட்டர்ன் போகணும்னு நினைப்பாங்க. நீங்கள் என்னென்னா அங்கேருந்து இங்கே வந்துட்டு இங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்களே. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு தான் உங்களுக்கு.
<laughs> அது என்னென்னா, நான் வீட்டில் ஒரே பொண்ணுங்க. எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது. அம்மா அப்பா எப்போவும் அப்பா ஒர்க்கில் பிஸியாகவே இருப்பார். அம்மா வீட்டில் இருந்தாலுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்கள் எங்கே வெளியே போயிட்டு வருவாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். நானும் எப்பயாச்சும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போவேனா, அந்த மாதிரி அங்கே லோன்லியாகவே இருந்துட்டு இங்கே வந்து எல்லார் கூடயும் இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் ஜாயிண்ட் ஃபேமிலி தாங்க நல்லாயிருக்கு.
அப்போது உங்களுக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி தான் பிடிச்சிருக்கு. யாருக்கு தெரியுங்க, நீங்கள் உங்களுக்கு இந்தியாவிலே மேரேஜாகி இங்கே செட்டில் ஆனாலும் ஆக சான்சஸ் இருக்குது.
ஏங்க, நீங்கள் சொல்கிற ஐடியா ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாயிண்ட் ஃபேமிலி தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நானும் இந்தியாவில் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி இங்கே செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
ஏங்க நான் சும்மா சொன்னேங்க. இதுக்கு போய் உங்கள் அம்மா அப்பாலாம் ஒத்துப்பாங்களாங்க? உங்களுக்காக அங்கே எவ்வளோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
<laughs> அப்படிலாம் இல்லைங்க. எங்கள் அப்பாவுக்கு எல்லாமே நான் தான். நான் எது சொன்னாலும் இதுவரையும் எங்கள் அப்பா நோன்னு சொன்னதே இல்லை தெரியுமா? நான் எது ஆசைப்பட்டாலும் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எனக்கு மேரேஜும் இங்கே தான் வேணும்னு சொன்னேன்னா அவர் நோ சொல்ல போகிறதில்ல. எங்கள் அப்பாவை பொறுத்தவரையும் அந்த பணம் காசுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாருங்க. அவருமே என்ன மாதிரி தான் இந்த மாதிரி ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவார். அதனால் எங்கள் அப்பாலாம் கண்டிப்பாக நோ சொல்ல சான்சஸே இல்லைங்க. சரி, நான் என்னை பற்றி இவ்வளோ நேரம் சொல்லிகிட்ருக்கேன், உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள்.
ஏங்க என்னோடய ஃபேமிலி பற்றி கேட்டிங்கன்னா எனக்கு அம்மா அப்பா நான் ஒரே பையங்க வீட்டுக்கு. முன்னாடிலாம் இங்கே தாங்க இருந்தோம், ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருந்தோம். அம்மாக்கும் மாமாக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துருச்சு. அதனால் ஃபேமிலி வந்து இப்போ கொஞ்ச நாளாக அங்கே இருக்கோம். எனக்கு தாங்க இதே ஊருக்கு வரணும், மாமா அத்தை கூடலாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால தான் இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டிருந்தேன். எனக்கும் கிடச்சிருச்சு. ஸோ அதனால் நான் இங்கே வந்துட்டேங்க. அம்மா மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்துடலான்னு ஒரு ஐடியாவில் தாங்க இருக்கேன். பார்க்கலாம்.
ஓ, ஓகே ஓகேங்க.